கிறிஸ்துவில் அருமையானவர்களே, மேய்ப்பரின் சத்தம் என்கிற இந்த தொடர் மூலியமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இயேசு நம்முடைய நல்ல மேய்ப்பர். இந்த நல்ல மேய்ப்பரின் சத்தத்தை கேட்கிற நல்ல ஆடுகளாய் நீங்களும் நானும் இருக்கிறோம். எனவே மேய்ப்பரின் சத்தம் என்பது ரொம்ப அவசியமா இருக்கு. ஆண்டவர் பேசுறதை நான் கேட்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கு பாருங்க. எனவே தேவன் பேசுகிற தேவனா இருக்கிறார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்று இயேசு சொன்னார். எனவே இந்த மேய்ப்பரின் சத்தத்தையும் இன்று நாம் கேட்கலாம். வேதத்துல பாருங்களேன், மார்க் 4 அதுல 35ல இருந்து 41 வரைக்கும் உள்ள வசனத்தை நான் படிக்கிறேன். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோட கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். நல்ல ஒரு சம்பவம் பாருங்க. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் என்ன பேசுறாருன்னா, அக்கறைக்கு போவோம் வாருங்கள். ஒரு அழைப்பு கொடுக்கிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அப்ப சீஷர்களுக்கு இயேசு சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அப்ப அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னா, இவங்க இந்த கரையில இருக்கிறாங்க, அந்த கரைக்கு போகணும், நடுவுல கடல் இருக்கு. அப்ப ஒவ்வொரு வாக்கு தத்தமும் அப்படித்தான் இருக்கு பாருங்க. நம்ம ஒரு நிலையில இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தம் கொடுக்கிறார். அப்ப அது ஒரு பிரயாணமாய் இருக்கிறது. இந்த பிரயாணத்தை கடக்கும் பொழுது அந்த வார்த்தை நிறைவேறுதலை அனுபவிக்கிறோம். இப்ப ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோமே. அப்ப மொதல் கரு உண்டாகிறது. அதுல இருந்து 10 மாசம் ஒரு ஜேர்னி. அந்த 10வது மாத முடிவிலே அந்த குழந்தை வெளியே வருது. அப்ப இந்த 10 மாதம் அவர்கள் ஒரு பிரயாணத்திற்கு நேராக இருக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு டிகிரி படிக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல ஸ்டூடெண்டா சேர்றான், 3 வருஷம் 4 வருஷம் படிக்கிறான். அப்ப அந்த பிரயாணத்தை என்ன செய்யறான், அவன் சந்திக்கிறான், எதிர்கொள்றான். பல கஷ்டங்கள் இருக்கிறது, அதெல்லாம் எதிர்கொண்டு முடிவில் அவன் டிகிரி வாங்குறான் இல்லையா? அப்ப வாழ்க்கை என்பது ஒரு பிரயாணம். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள்.
அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அப்ப நம்ம ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது. வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டே இருக்கணும் பாருங்க. எப்ப நம்ம எனக்கு இது போதும்னு சாட்டிஸ்ஃபை ஆகணுமோ அதோட நம்ம அடுத்து வளர மாட்டோம். நீங்க பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் போதும்னே இருக்க மாட்டான், ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டே இருப்பான். சக்சஸ்ஃபுல் பீப்புள் எப்பயுமே அப்படிதான் இருப்பாங்க. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள அவருடைய பிள்ளைங்களாக நாம் இருக்கிறோம். நம்மளும் பாருங்க, கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காரவே கூடாது. அடுத்து அடுத்து போயிட்டே இருக்கணும், முன்னேறி போய்கிட்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் சுதந்திரிக்க வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. எனவே அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்ற அழைப்பை இயேசுதான் கொடுத்தார். ஆனால் அடுத்த வசனமே போட்டிருக்கு, அவர்கள் அவரை கொண்டு போனார்கள். நம்ம வாழ்க்கையில பண்ற பெரிய தப்பு என்னன்னா, ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறப்ப அந்த வாக்குத்தத்தை நிறைவேற்ற நம்ம ஆண்டவரை கூட்டிட்டு போயிருக்கோம். இங்க இதுதான் நடந்தது. சீஷர்கள் ஆண்டவரை கூட்டி கொண்டு போகிறார்கள். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன் எல்லாம் சொன்னார். அப்ப ஆபிரகாம் பாருங்க, டைம் டிலே ஆகுதுன்னொன்னையும் ஆண்டவரே நீங்க இருங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ட்டு அவர் ஒரு ஷார்ட்கட் தெரிந்து கொண்டார். அது பாருங்க, பிரச்சனை மேல் பிரச்சனையாய் மாறிவிட்டது, தொல்லையாய் மாறிவிட்டது. அப்ப ஆண்டவர் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னால் ஆண்டவரை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றதுதான் ஞானம் இல்லையா? அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், மேய்ப்பரின் சத்தத்தை நாம் கேட்க வேண்டும், மேய்ப்பரின் சித்தத்தை செய்ய வேண்டும், மேய்ப்பரின் வழிநடத்தலின்படி நாம் இருக்க வேண்டும். அக்கறைக்கு போன நீங்க தானே கூப்பிட்டீங்க, என்ன நீங்களே நடத்துங்க, உங்க நடத்துதலுக்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு போகணும் பாருங்க. அப்ப இங்க இவங்க பண்ண தப்பு என்னன்னா, இயேசுவை கூட்டி கொண்டு போனாங்க. ஆனா இயேசுவும் பாருங்களேன், அவர் பின்னணியத்துல தலையணை வைத்து நித்திரையா இருந்தார். இதுல நிறைய சொல்லலாம். அப்போ இயேசு என்ன செய்கிறார்? நித்திரையா இருக்கிறார். ஏன் நித்திரையா இருக்கிறார்னா, அவருக்கு அவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை இருந்தது. அவருக்கு அக்கறை போ நான் சொல்லிட்டேன், நடுவுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, என்னை ஒண்ணுமே செய்ய முடியாது, நான் அக்கறைக்கு போவேன்னு இயேசுக்கு தெரிந்தது. நம்ம ஆண்டவராகிய இயேசுவின் அந்த வார்த்தையை அப்படியே நம்பணும் பாருங்க. வாளாக்காம தலையா வைப்பேன்ட்டார்னா அந்த வார்த்தை இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கணும். என்ன சூழ்நிலை வந்தாலும் இது நாள்ல நான் தலையா இருப்பேன், என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, பெருமைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு, இப்ப தலைகுனி இதெல்லாம் நான் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படி நிக்கணும் பாருங்க. அப்ப இயேசு அவருடைய வார்த்தையை நம்பியிருந்தபடியால் நித்திரையா இருக்கிறார் பெருங்காற்று வருகிற பொழுது.
அப்ப பெருங்காற்று உங்க வாழ்க்கையில வர்றப்ப நீங்க என்ன செய்றீங்க? நீங்க சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு விதமா இருக்கு பாருங்க. இயேசு தூங்குறாரு, சீஷர்கள் அப்படியே தண்ணி எடுத்து எடுத்து வெளியே அப்படியே எடுத்து எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. அப்ப இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா, அல்ல இயேசுவை போல இளைப்பாறுதலில் இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றார், நீ இளைப்பாறுதல இருந்து பாரு, எல்லாம் நேர்த்தியா நடக்கும். ஆமென். அப்ப ஒரு பெருங்காற்று வந்து என்ன செய்யுதுன்னா, படகு நிரம்பத்தக்க அலைகள் அதன் மேல் மோதிற்று. இயேசுதான் அக்கறைக்கு போவோம்னு சொன்னார், இயேசுதான் கூட வருகிறார். அப்பயே பிரச்சனை வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க, ஆண்டவரை புதிதா ஏற்றுக்கொண்டவங்க, அவங்க இதை யோசிக்கிறாங்க பாருங்க, இதுக்கு நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமோ, இயேசு வந்துட்டா இன்னும் பிரச்சனை கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கே, இது நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமோ. இயேசு ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்ப இயேசு என்ன சொல்றாருன்னாப்பா, நான் உலகத்தை ஜெயித்தவன்ப்பா, பிசாசை ஜெயித்தவன், உனக்காக எல்லாவற்றையும் ஜெயித்தவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உபத்திரவம் வரும், ஆனா நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு தேவையான ஜெயத்தை நான் தருவேன், உனக்கு நான் எப்பயும் வெற்றியை தரவே உன் கூட இருக்கிறேன் என்றார். அப்ப நம்ம ராங் பிக்சர் கொண்டு வந்துடுறோம். ஆண்டவர் ஏன் இதை அனுமதிச்சார், ஆண்டவர் ஏன் இப்படி பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சிடறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவன் கூட இருக்கிறேன், இந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியே வந்துருவ, உனக்கு தேவையான கிருபை நான் தரேன், உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்யறேன் அப்படின்னு அவர் கூட இருந்து நம்மகிட்ட பேசுறாரு. நம்ம மேய்ப்பரின் சத்தத்தை கேட்க வேண்டும். ஆமென். சரி, அப்போ படகு அப்படியே நிரம்பத்தக்கதாக தண்ணி வருது. இயேசு தூங்கிட்டு இருக்கிறார். இந்த நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா, அவர் சீஷர்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியா இயேசு எழுப்புறாங்க. வாழ்க்கையில நம்ம சில நேரம் அப்படி ஆயிடுறோம்ல, ஒரு பிரச்சனை வர்றப்ப நமக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருவோம். டக்குன்னு ஃபோன் எடுத்து அவரை கூப்பிட, இவரை கூப்பிட, என் நண்பரை கூப்பிட, அடுத்து இவரு, அவர் எங்க மாமா பார்த்து, இப்படி நம்ம ஒவ்வொரு ஆளா கூப்பிட்டு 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 பார்த்து மனுஷங்களை நம்பி நம்பி சோர்ந்து போய் ஏமாந்து போய் இல்லை கடைசியா ஆண்டவரே எல்லாம் இழந்தோம் ஆண்டவரே அப்படின்னு வரணும்ல. அது மாதிரி இவங்க ட்ரை பண்ணிட்டு வராங்க. இதுல நான் சொல்றேன், எப்பயுமே ஒரு பிரச்சனை வரும் பொழுது மொதல் ஆண்டவர்கிட்ட சொல்றது ரொம்ப சால சிறந்தது. மொதல் ஆண்டவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்றப்ப அவர் அங்கேயே அடுத்து பல பிரச்சனைகள் வராத வண்ணம் பார்த்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பார். ஆனா நம்ம ஆண்டவரை கடைசியா வச்சுட்டு நம்மளுடைய சொந்த முயற்சியினாலும் அடுத்தவர்களை சார்ந்து நம்ம இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண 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 போய் அதை பெருசாக்கி விட்டுருவோம் இல்லைங்களா? எனவே நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருமாயின் முதலாவது நீங்கள் தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், சரி செய்வார். இவங்க போய் எழுப்புறாங்க. அது எப்படி எழுப்புறாங்க பாருங்களேன். போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா? இப்ப படகுல வந்து சீஷர்கள் இருக்கிறாங்க, இயேசுவும் இருக்கிறார். அப்ப இந்த படகு முங்கிருச்சுன்னா இயேசு இவங்களோட சேர்ந்து முங்கிடுவார், அவர் மட்டும் நீச்சல் அடிச்சு வெளியே வந்துருவாரா என்ன? அப்போ இவங்களுக்கு புரியல பாருங்க. அப்ப ஆண்டவர் என்ன புரிய வைக்கிறாருன்னா, உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் பிரச்சனை. நீ என்ன சொல்ற, ஏன் கடன் ஏன் பிரச்சனைன்னு மாறுதட்டி கொள்ற. ஆனா ஆண்டவர் சொல்றது, அப்பா உனக்கு வலிச்சிச்சுன்னா அது எனக்கும் வலிக்கும்பா, உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் பிரச்சனைப்பா இல்ல? அப்ப இவர்கள் கேட்கிறாங்க, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா? உடனே இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார், இரையாதே அமைதலாயிரு. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்க சூழ்நிலையை அதட்டுகிறார். இரையாதே அமைதலாயிரு, இரையாதே அமைதலாயிரு. உடனே போட்டிருக்கு மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இன்னைக்கு உங்க சூழ்நிலை சீறி கொண்டிருக்கிற அலைகள், உங்களை மூழ்கடிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கா? இந்த இயேசு அதை அதட்டுகிறார். உங்க பொருளாதாரம் ரொம்ப மோசமா இருக்கா? இந்த இயேசு அந்த பிரச்சனையை அதட்டுகிறார். மிகுந்த அமைதல், மிகுந்த அமைதல். உங்க சூழ்நிலையின் மேல முழு அதிகாரமும் இயேசுவுக்கு இருக்கிறது. பிசாசின் மேலே முழு அதிகாரமும் இயேசுவுக்கு இருக்கிறது. அவர் அதை அதட்டுகிறார், வியாதியை அதட்டுகிறார். ஆமென். அவர் உங்களோடு கூட இருக்கிறார், நீங்க கவலைப்படாதீங்க. அதட்டினோடனே மிகுந்த அமைதல் உண்டாயிடுச்சு. அலைகள் அப்படியே அடங்கிருச்சு. பெருங்காற்று பெருமலைகள் அப்படியே அடங்கிருச்சு. அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லான ஜேர்னி, அந்த ஷிஃப்ட் நடந்துருச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு ஷிஃப்ட் உங்க வாழ்க்கையில நடக்குது. அப்படியே மிகுந்த அமைதல், ஒரு நிசப்தம் உண்டாகிறது. அப்பா என்னடா இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, சடனா பார்த்தீங்கன்னா எல்லாம் அமைதியாயிருச்சு, எல்லாம் காம் ஆயிடுச்சு, எல்லாம் நீட் ஆயிடுச்சு, எல்லாம் ஸ்மூத் ஆயிடுச்சு நீங்க சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட ஷிஃப்டை இயேசு இன்று உங்க வாழ்க்கையில கொடுக்கிறார். ஆமென். அவங்க சொல்றாங்க, இவர் யாரோ, காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறதே. அப்ப இயேசுவை குறித்து ஒரு வெளிப்பாடு பெற்றுக்கொள்ளுங்க. இயேசு எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்கிறவர். இயேசு எல்லாவற்றின் மேலும் அதிகாரமுடையவர். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். அப்ப சகலவற்றின் மேலும் ஆளுகை செய்கிற கர்த்தர் உங்கள் ஆண்டவராய் இருக்கிறார், உங்கள் சிநேகிதராய் இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தில் உங்களோடு இருக்கிறார். அவர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். ஆமென். மேய்ப்பரின் சத்தம் வருகிறது, அக்கறைக்கு போவோம் வா. ஆமென். எனவே அவரை நம்பி அவர் கரம் பிடித்து என்ன நீங்க நடத்துங்க சாமி அப்படின்ட்டு வாங்க, நிச்சயம் அக்கறைக்கு போயிருவீங்க. வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு சென்று விடுவீர்கள். அருமையானவர்களே, இதே மாதிரி எத்தனை வருஷம் இருக்க போறேன் அப்படின்னு நீங்க இனிமே நினைக்காதீங்க. அக்கறைக்கு போவீங்க. போகும் வழியிலே பிரச்சனைகள் வரலாம், பெருமழைகள் வரலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், இளைப்பாறுதலை கற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசுவை போல நித்திரை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்ற அந்த ஒரு வார்த்தையை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த அலைகள் அடங்கும், மிகுந்த அமைதல் உண்டாகும். போகும் கரையை பிடிப்பீர்கள், அக்கறைக்கு போவீர்கள். தேவன் பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். ஆமென். அருமையானவர்களே, மேய்ப்பரின் சத்தத்தை கேட்டிருப்பீர்கள். அக்கறைக்கு போவோம் வாருங்கள். இயேசு அழைக்கிறார். அக்கறைக்கு போவீங்க. உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேறி செல்லுவீங்க. பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க, இயேசு உங்க கூட இருக்கிறார். இயேசு உங்க கூட இருக்கிறார். இயேசு உங்க கூட இருக்கிறப்ப நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம், எதுக்கும் பயப்பட வேணாம். அக்கறைக்கு போய் விடுவீங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, இந்த மேய்ப்பரின் சத்தத்திற்காக நன்றி. அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைக்கிற அந்த சத்தத்தை நாங்கள் கேட்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு எங்களை அழைத்து செல்லுகிறவர் நீரே. எங்களை அழகா வழி நடத்துங்க. உங்க கரத்தை நாங்க பிடிச்சுக்கிறோம். எங்க கரத்தை பிடிச்சு எங்களை வழி நடத்துங்கப்பா. எங்களுக்கு முன்னாக இருக்கிற கோணல்களை செவ்வையாக்குங்க. எங்களுக்கு முன்பாக இருக்கிற இருளை வெளிச்சமாக்குங்க கர்த்தாவே. அக்கறைக்கு சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில். ஆமென், ஆமென். அக்கறைக்கு போவோம், நிச்சயம் போவோம். பெரிய சாட்சிகளாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.